வணக்கம் நண்பர்களே. வெள்ளம், மண்சரிவு, புயல், நிறைய அனர்த்தங்கள். இது எது எது என்று சொல்ல முடியாது. இவ்வளவு அனர்த்தங்களும் சொல்லி புரிய வைக்க வேண்டிய தேவை இல்லாத அளவுக்கு உலக மட்டத்தில் ஒரு புரிதல் இருக்கிறது. இலங்கையில் இப்படி ஒரு அனர்த்தம் வந்து இன்றைக்கு மக்கள் எல்லாம் மண்ணோடு மண்ணாகவும் தண்ணீரோட தண்ணீராகவும் அடிபட்டு போய்விட்டார்கள் என்று சொல்லி ஒரு புரிதல் இங்கே உள்ளூர் உள்ள அரசியல்வாதிகள், உள்ளூர் அரசியல்வாதிகள் புரிஞ்சு கொண்டார்களோ தெரியவில்லை. அவர்கள் புரிஞ்சு கொண்டதாக தெரியவில்லை, புரிஞ்சு கொள்ளவில்லை. அவர்கள் அரசியல் செய்யணும், தங்களோட தங்களோட இருப்பை தக்க வைக்கணும் என்று இருக்கிறார்கள் தவிர அவர்கள் உலர் ரீதியாக உணர்வுபூர்வமாக இவர்கள் பெரிய ஒரு அரசியல் செய்கிறதாக தெரியவில்லை. அல்லது தங்களுடைய இனத்துக்காகவோ தங்களுடைய வட்டாரத்துக்காகவோ தங்களுடைய பிராந்தியங்களுக்காகவோ அரசியல் செய்கிற மாதிரி அவர்கள் தெரியவில்லை. அவர்கள் தாங்கள் தப்பிக்கொள்ள வேணும், தங்களுடைய இருப்பை தக்க வைக்க வேணும் என்று அரசியல் செய்து கொண்டிருக்கணுமே தவிர மற்றும்படி இந்த உலகத்துக்கு இந்த இலங்கையில நடந்த புயல் அனர்த்தங்கள், இந்த பேரிடர் பற்றிய முழு விவரங்களும் இந்த உலகம் முழுக்க சொல்லி தெரியாமலுக்கே சென்றடைந்து விட்டது என்றதுதான் இன்றைய செய்தி. டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க அவர்கள் ஒரு ஆளுமை மிக்க ஒரு அரசியல் தலைவராக நாங்கள் உள்ளூருக்குள்ள மட்டுமல்ல வெளியிலேயும் எல்லோரும் உணரக்கூடியதாக இருக்கிறது. உள்ளூருக்குள்ளேயும் மக்கள் உணர்ந்து கொண்டதாகத்தான் தெரிகிறது. இன்றைக்கு பார்த்தேன் ஒரு மலையகத்தில் ராவண அறக்கட்டளை என்று சொல்லி இந்த மான்கட்டியை சேர்ந்தவர்கள் உமாகரன் ராசையா அவர்கள் சென்றடைந்து சில உதவி பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அவர் கூட ஒரு குழந்தை பிள்ளையை கொண்டு வந்து அவர் ஒரு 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 அந்த குழந்தை பிள்ளைக்கு ஒரு விடயம் சொல்ற மாதிரி ஜனாதிபதிக்கு ஒரு விடயத்தை சொல்றார். என்னன்னு சொன்னால், இங்கே உள்ள மக்கள் இந்த குழந்தைகள் எல்லாம் இங்கே நடந்த அனர்த்தங்களை நேரடியாக பார்த்து கொண்டு போய் பயந்து போயிருக்கணும். அவர்களுக்கு ஒரு கவுன்சிலிங் தேவைப்படுகிறது. இதை உடனடியாக இந்த அனுர மாமாட்ட சொல்லி கீழடா தம்பி என்று சொல்லி அந்த பிள்ளையை கொண்டு சொல்லி கேட்கல, அவர் ஒரு மாமா மாதிரியான இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். ஒரு மாமான்னு சொன்னால் அவ்வளவு ஒரு நெருக்கமான ஒரு தாய்மாமனுடைய இடத்துக்கு கொண்டு வந்து ஒரு tamil அரசியல்வாதிகளே கொண்டு வந்து விட்டனும், tamil அரசியல்வாதிகளே அப்படி கொண்டு வந்து விட்டனும் என்றதுதான் அதனுடைய தாற்பரிகமும் அதனுடைய வெளிப்பாடும். இதுல வந்து நான் ஒரு இளம் அரசியல்வாதியாக இருக்கிற உமாகரன் ராசியாவே அவரை நான் நல்ல மதிக்கிறேன். நான் அவர் சேர்ந்த கட்சி எப்படியோ அது வேற விடயம். அவருடைய கொள்கை ரீதியாகவும் அவருடைய tamil, அவருடைய இலக்கியம், அவர்களுடைய எல்லாற்றையும் நான் கொஞ்சம் ரசிக்கிறேன். நான் ஆனபடியால் அவர் சொன்ன விடயத்தை நான் பார்த்தேன். ஒரு மலையகத்தில் கொண்டே ஒரு குழந்தை பிள்ளையை தூக்கி கொண்டு வந்து வச்சு கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு கவுன்சிலிங் தேவை என்று சொல்லி உமாகரன் ராசையா அவர் சுட்டி காட்டுறார். மாமாட்ட சொல்லு, அனுர மாமாட்ட சொல்லு, அங்க மட்டும் செய்து கொண்டிருக்காமலுக்கு இங்கேயும் வந்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்கக்கூடியதாக ஒரு செய்தியை கேட்கல ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. எந்த அளவு நெருக்கத்துல அனுரகுமாரதிசநாயக்கா இன்றைக்கு tamil மக்களோ இல்லை சிங்கள மக்களோ உலக மக்கள் மத்தியிலே ஒரு சிறந்த தலைவராக இருக்கிறார் என்றதை புரியக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொரு ஒரு நிகழ்வுகளும் நிகழும் பொழுதும், ஒவ்வொரு ஒரு தலைமையும் காலடி எடுத்து வைக்கும் பொழுதும், ஒரு குழந்தை பிள்ளை வளர்ந்து காலடி எடுத்து வைத்து நடக்கும் பொழுதும் தான் மற்றவர்களுக்கு அதை புரியும். மற்ற மூத்த பிள்ளைகள், உம்மாண்டியா இருந்த பிள்ளைகள் அப்பதான் யோசிக்கும், பாரன் எனக்கு பிறகு பிறந்தவன் வந்து கால் எடுத்து நடந்து போறான், அவன் விளையாடுற விளையாட்டையும் பார்த்து எங்களுடைய தகப்பனார் தாயார்கள் மற்றவர் சுற்றம் சுற்றம் எல்லாம் உற்றம் சுற்றம் எல்லாம் சிரித்து மகிழ்கிறது, நானும் இப்படியே உம்மாண்டியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு புரிதல் மூத்த பிள்ளைக்கு வர்றது. அதே போலதான் இப்ப எங்களுடைய tamil அரசியல்வாதிகளுக்கு சில புரிதல்கள் வந்திருக்குது. இப்ப பாருங்க, சுமந்திரன் எல்லாம் இந்த 30 ஆண்டு கால போராட்டத்தை ஒரு கொச்சைப்படுத்தின மாதிரி, அவர் அது என்ன மாதிரி நீங்கள் எடுத்தாலும் சரி, கொச்சைப்படுத்தின மாதிரியே அந்த தலைமையையும் அவர் மதிக்காமலுக்கு, விடுதலை போராட்டத்தையும் மதிக்காமலுக்கு இன்றைக்கு ஒரு tamil மக்கள் மத்தியில, உலக tamil மக்கள் மத்தியில ஒரு போராட்டமும் தேசிய தலைவருக்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய நடைமுறையும் அந்த போராட்டத்தினுடைய யுக்திகளும் அந்த போராட்டத்தினுடைய தன்மையும் அவருடைய ஒழுக்கமும் அதை இவர் மதிக்காமல் இருந்ததால வேற அரசியல் ரீதியாக வேறு விதமான காழ்ப்புணர்வுகள் இருந்து அல்லது வேறு விதமான போட்டியால சுமந்திரன் கீழே போறதை விட இந்த தலைமையை மதிக்காததும் போராட்டத்தை மதிக்காததும் தான் அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்து கொண்டிருந்தது. இன்றைய பாருங்க, ஒரு 30-40வது ஆண்டு காலத்துல காலடி எடுத்து வைக்கிற காலத்துல தான் இந்த வருடம் தான் அவர் மாவீரர் தினத்துக்கு போய் ஒரு இடத்துல போய் மண்டியிட்டு நீ இருக்கிற மாவீரர்களை வணங்குறார். அந்த வணக்கத்துக்கு போய்க்க கூட அவர் தன்னுடைய அதிரடிப்படை, தன்னுடைய பாதுகாவலர்களை கொண்டுதான் போறார். தனியே போக முடியல. தனியே போனால் இங்க தமிழர்கள் பிரதேசங்களிலே அவர் தனியே போனால் கேள்வி கேட்கறதுக்கு நிறைய பேர் ஆட்கள் இருக்கணும். அவர் தன்னுடைய அலுவலகத்திலிருந்து ஏதாவது ஒரு பேட்டியை கொடுக்கலாம் அல்லது ஒரு ஊடகவியலாளர் மத்தியிலே ஒரு பேட்டியை கொடுக்கலாமே தவிர, தன்னுடைய கருத்தை சொல்லலாமே தவிர, வெளியின இடத்துல சொன்னால் அவருக்கு பிரச்சனையான ஒரு சூழல் தான் உருவாகிறது. ஆனபடியால் அவர் என்ன செய்கிறார், அண்டைக்கு போய் அந்த தன்னுடைய மாற்றத்தை காட்டுறார். குழந்தை பிள்ளையெல்லாம் வேற மாதிரி நடக்க தொடங்கிட்டது, நான் வளர்ந்து கிழவனாகி போய்விட்டேன், இன்னும் நான் நடக்காட்டி சிரிப்பார்கள், என்னை மதிக்க மாட்டார்கள் என்று சொல்லி போனவர் அடுத்ததாக இப்ப போய் சமீபத்துல மட்டக்களப்பில் போய் ஒரு 1.5 கிலோ அரிசி பொட்டலங்களை பொட்டலங்களாக கொண்டு கொடுக்குறார். இந்த பொட்டலங்கள் கொடுக்கணும் என்ற தேவை இல்லை. சரி, நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னா கூட இந்த அனுரகுமார திசாநாயக்காவுடைய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் வீடு இல்லாதவர்களுக்கு 50 லட்சம் ரூபா கொடுக்குது. வீடு இல்லாதவர்களுக்கு 50 லட்சம் ரூபா கொடுக்குது. வீடு கட்டிக்கொள்ளுங்கள், வீடு இருந்து அழிஞ்சு போனால் கட்டிக்கொள்ளுங்கள் 50 லட்சம். காணி இல்லையா என்று சொன்னால் காணி வாங்குறதுக்கு 50 லட்சம். தளவாடம் இல்லையா, தளவாடம் வாங்குறதுக்கு 50,000 ரூபா. வாடகைக்கு வீடு இருக்க போறீங்களோ 25,000 ரூபா. ஒரு குடும்பத்துக்கு இவ்வளவு தொகை, 50,000, 25,000, 30,000 இப்படி தொகைகளை கொடுக்குது. இவ்வளவும் கொடுக்க இதுக்குள்ள நாங்களும் 2 கிலோ அரிசியை கொடுக்குறோம்னு சொன்னால் அரசியல் வறுமை, அரசியல் செய்யறதுக்கு வேற வழி இல்லை. இன்றைக்கு பாருங்க, சுரேஷ் பிரேமச்சந்திரன் பேந்து எங்கேயோ நின்றவர் இப்ப எங்கேயோ போய் நிற்கிறார். தமிழரசு கட்சியும் இணைந்து தாங்கள் செயல்பட போயிடுமா? என்னத்தை செயல்பட போயிடும்? இது உலங்கையில குழந்தை பிள்ளைகளெல்லாம் நடமாட தொடங்கிட்டுது. வேற மாதிரியான ஒரு ஒரு பரிமாணம் வந்துட்டுது. இவர்களுடைய ஆட்டம் எல்லாம் சரி முடிஞ்சுது. தமிழரசு கட்சியின் யாரோட நிக்குதுன்னு சொன்னால் முழு ஒட்டுக்குழுக்களையும் வச்சு கைத்தாங்களா நிக்குது. அது அவர்கள் இல்லையெண்டா அவர்கள் வாழ முடியாது. இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தாவை கூட்டி கொண்டு வந்து நகர சபையை கைப்பற்றிச்சினும் இன்றைக்கு மற்ற அரசியலுக்கு அடுத்த ஒட்டுக்குழுக்கள் அல்லது அடுத்த அரசியல் கட்சிகள் மற்ற குழுக்களை கொண்டு வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்ற ஆக்களை கொண்டு வந்து வச்சு, சித்தார்த்தன் போன்ற ஆக்களை கொண்டு வந்து வச்சு அரசியல் செய்ய வேண்டி இருக்குது. கைத்தாங்கெல்லாம் நிற்கிறது எங்க நிற்கிறோன்னு சொன்னால் சித்தார்த்தன் ஒரு பக்கமும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஒரு பக்கம் பிடிச்சு வச்சிருக்க தான் தமிழரசு கட்சி எழும்பி நிற்கக்கூடியதா இருக்குது. அப்போ இப்படியாக போய்விட்டது. உப அரசியல்கள் இந்த பிராந்திய அரசியல்கள் எல்லாம் அடிபட்டு போயிட்டது. இன்னும் ஒரு 2 வருடம் இந்த ஜனாதிபதி இன்னும் ஒரு அடுத்த இன்னும் ஒரு 5வது ஆண்டு இருப்பாராக இருந்தால் முற்று முழுதாக இங்க tamil கட்சிகளுக்கு வேலை இல்லையன்ற மாதிரி போயிடும். இதுகள் எல்லாம் நடவடிக்கைகள் தான், நடைமுறைகள் தான், நடத்தைகள் தான். இப்ப பாருங்க, மலைநாட்டுக்கண்டு சொல்லி ஒரு தொண்டமான் காலத்திலிருந்து ஒரு அரசியல் இருந்து கொண்டிருந்தது. தமிழர் தொழிலாளர் காங்கிரஸ் என்று சொல்லி அரசியல் இருந்து கொண்டு இருந்து அப்படியே சிறுத்து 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 தேஞ்சு கழுத தேஞ்சு கட்டரும்பன மாதிரி வந்து இப்ப ஜீவன் தொண்டமான் என்ற ஒருத்தர்ல நிக்குது. இன்றைக்கு இந்த அளவு நெருக்கடிகள் நடந்து கொண்டிருக்கைகள் அவர் ஏற்கனவே ஒரு நிர்ணயிக்கப்பட்ட மாதிரி ஒரு திருமணம் அவருக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. போய் தமிழ்நாட்டில், அதுவும் இங்கே அவருக்கு பொம்பளை கிடைக்கல, தமிழ்நாட்டில் போய் ஒரு பொம்பளை அவர்களுடைய பூர்வீகத்தில் போய் கல்யாணம் கட்டி பொம்பளையையும் கூட்டிக் கொண்டு இங்க வாரார். என்ன செய்திருக்கலாம்? இப்படியான நெருக்கடி நேரத்துல மனைவியை அங்க வீட்டுல விட்டுட்டு நான் 2 நாள் 3 நாட்கள் இவரும் தங்கிட்டு ஒரு முறை எடுத்து ஒரு அடி எடுத்து வச்சு இலங்கைக்கு வந்து பார்த்துட்டு போகலாம். இவர்கிட்ட எல்லாம் டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் இருக்குது, நினைச்ச நேரம் போகலாம் பெறலாம், அப்படி எல்லாம் இருக்கக்கூடிய இருக்கு. பணம் இருக்குது, காசு இருக்கு, செல்வாக்கு இருக்குது, ஏர்போர்ட்டு போற கார் இருக்கு, எல்லாம் செய்யலாம், போகலாம் தானே. போகாமலுக்கு வந்து அதே நாள் அந்த வெள்ளம் அனர்த்தம் மண் சரிவுகள் நடக்கும் பொழுது ஒரு 5 நட்சத்திர விடுதியில ஒரு வரவேற்பு விழாவை நடத்துறார். ஒரு தேன்நிலவு மாதிரியான ஒரு நிகழ்வை நடத்துறார். இதை யாருக்கு போய் சொல்றது? இந்த மக்கள் பைத்தியமா? மக்களுக்கு எல்லாம் அவர்களுக்கு புரியாமலுக்கு இல்லை, சத்தம் போட மாட்டேனோம். இவர்கள் அரசியல்வாதிகள் கதைச்சா எங்களுக்கு கல்லால் எறிவாங்கள், ஆனபடியால் நாங்கள் மௌனமாக இருப்போம். எங்களுக்கு தாயுமானவர் மாதிரி ஒரு ஆபத்தாந்தவர் மாதிரி அனுரகுமாரதிசநாயக்க நித்திர உள்ளாமலுக்கு ரோட்டில் நிற்கிறார், அவர் எங்களை காத்துக்கொள்வார் என்றுதான் இந்த மக்கள் கணக்கெடுப்பார்கள். இந்த நெருக்கடியான நேரங்கள்ல ஜீவன் தொண்டமான் நேரடியாக வந்து மக்கள் மத்தியில் நின்றிருந்தால் ஜீவன் தொண்டமானுக்கு ஒரு 10 பேர், 20 பேர், 50 பேர், 5000 பேர் ஓட் பண்ணக்கூடும். அடுத்த காலங்களில் இவர்களுக்கு யார் ஓட் பண்ண போவார்? ஆகவே நேற்றைய தினம் எங்களுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அர்ச்சுனா ராமநாதனும் அவருடைய காரியதரிசியும் மோட்டார் சைக்கிளில் போய் படம் காட்டி கொண்டு போயினோம். எவ்வளவு மக்கள் இறந்து போனார்கள், எவ்வளவு பேர் ஒரு கோழி பண்ணை வச்சிருந்தவர்கள் 12 கோழி செத்து போச்சுது, 25 கோழி வச்சிருந்தவர்களுக்கு 13 கோழி தான் தப்பி இருக்கு, அதுல 2-3 இழுத்து கொண்டு நிற்கின்றைக்கு எவ்வளவு கவலைப்பட்டு கொண்டிருக்கணும். ஆடு வளர்த்து 5 ஆடு வைத்திருந்தவர்களுக்கு 4 ஆடு செத்து போச்சுன்னு சொன்னால் அவர்களுக்கு எவ்வளவு கவலை இருந்திருக்கும். ஒரு வீட்டில் ஒரு ஆளை காணவில்லை, ஒரு இத்தனை பேர் செத்து போச்சுன்னு மலையகத்தில் ஒரு மண்ணோட மண்ணாக ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 6 பேர் செத்திருக்கணும், 5 பேர் செத்திருக்கணும், எல்லாம் எங்களுடைய உறவுகள் தானே. இந்த நேரங்களில் நாங்கள் இப்படியான நடவடிக்கைகளை செய்யலாம் என்று இந்த அரசியல்வாதிகள் நினைக்காமலுக்கு படம் காட்டி கொண்டிருந்தாலும் இப்படியான நடவடிக்கைகள் செய்தால் இந்த இன்றைக்கு நேற்று மலையகத்துக்கு வெளிக்கிட்டு புறப்பட்டு போறார் சுமந்திரன் அவர்கள். சுமந்திரன் அவர்கள் இங்கே உள்ள மக்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கறதை விட்டு போட்டு சரி அதுக்கு நீங்கள் பிரித்து உங்களுடைய அரசியல்வாதிகளை தமிழரசு கட்சியில வேறு எம்பிக்கள் இருக்கணும் தானே. சாணக்கியன் இருக்கிறார், வன்னி மாவட்ட எம்பி இருக்கிறார் ரவிகரன், அடுத்தது திருகோணமலையில எம்பி இருக்கணும், மற்றது மட்டக்களப்பில் இன்னும் இருக்கிற ஸ்ரீநேசன் போன்றவர்கள் இருக்கணும். இவர்கள் எல்லாத்தையும் பிரித்து பிரிச்சு ஸ்ரீதரன் இருக்கிறார், முற்றுமுழுதான தமிழரசு கட்சியினுடைய உருவம் மாதிரி. அவர் இல்லையண்டா தமிழரசு கட்சி இல்லை, இன்றைக்கு வடக்குல இல்லை. தமிழரசு கட்சியினுடைய பெரிய மொத்த உருவம் மாதிரி ஸ்ரீதரன் இருக்கிறார். இவர்கள் எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சு இவர்களை இத்தனை இத்தனை பேரை இந்தந்த இடங்களுக்கு போங்க, எங்கள்கிட்ட காசு பணம் இல்லை கொடுக்குறது கண்டாலும் மக்களை போய் பார்க்கற கண்டாலும் போயிருக்கலாம் தானே. அதை விட்டு போட்டு போய் மட்டக்களப்பில் படங்காட்டி போட்டு வந்து 1.5 கிலோ 2 கிலோ அரிசியை கொடுத்துட்டு வந்து இப்போ அடுத்ததாக மலையகத்துக்கு போயிருக்கணுமா. இதை மக்கள் என்ன செய்யணும்? இந்த நேரத்தில் மக்கள் வாப்பினும் என்ன செய்கிறோன்னு கூனி குறுகி ஏதோ 2 கிலோ அரிசி கிடைச்சாலும் கிடைக்கட்டுக்கு என்று சொல்லி போட்டு அவர்கள் எல்லாத்தையும் கடைசியா பகுப்பாய்ந்து பார்க்க தளபாடங்களுக்கு காசு கொடுத்தவரும், வாடகைக்கு குடியிருக்க போறியோ அதுக்கு 25,000 ரூபாய் அதெல்லாம் சொல்லி கொடுத்தவரும், உணவுப் பொருட்களுக்கு சகல உதவியும் செய்தவரும், மருத்துவ உதவிகள் செய்தவருமாக பார்க்கல முற்றுமுழுதாக பெரிய உருவமாக வந்து அனுரகுமாரதிசநாயக்க அனுப்பியார். அப்ப அந்த இடத்துல அவரோட இணைந்து நாங்களும் சேர்ந்து உங்களோட பணியாற்றுகிறோம் என்று சொல்லி போட்டு போனால் அந்த அரசாங்கத்துக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும், கொடுப்பனவுகள் இன்னும் கூட வரும், அவர்கள் இவர்களுடைய கருத்துக்களை குரல்களை உள்வாங்குவார் அனுரகுமாரதிசநாயக்கா. ஒன்றும் இல்லாமல் போட்டி அரசியல் செய்து கொண்டு ஒரு பக்கத்துல சஜித் பிரேமதாசா அவர் சொல்றார், மழை விறகுக்கு முன்னமே சொல்றார், வெள்ளம் நிவாரணங்கள் நீங்கள் செய்ய முடியவில்லை என்றால் இந்த நாட்டை உங்களால் கொண்டு போக முடியவில்லை என்று சொன்னால் உடனடியாக எங்களிடம் நாட்டை கையளித்து விட்டு வெளியேறுங்கன்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு ஜோக்கா இருக்கு, எவ்வளவு ஒரு ஜோக்கா இருக்கு, யோசிச்சு பாருங்க. இவர்களுடைய அரசியல் தலைவர்களா இவர்கள், இவர்களுடைய பெரிய ஆக்களா? எப்படி இவர்களை நம்பி வாக்களிக்கலாம், இல்லை இவர்களுடைய அரசாங்கத்தை கொடுக்கலாம்? தமிழரசு கட்சிக்காரர்கிட்ட எப்படி ஒரு இந்த மாவட்டத்தை கொடுக்கலாம். இன்றைக்கு பாருங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு சந்திரசேகரன் நக்கல் அடிச்சு கொண்டிருந்தாலும் அவற்றை உடை நட உட பாவனையை நக்கல் அடிச்சு கொண்டிருந்தாலும் அந்த மனுஷன் தெரியுது. அங்க காலை மாலை பின்னேரம் என்று சொல்லி இந்த இடங்கள்ல தெரியுது. அவருக்கு ஒரு கட்டளை வருகிறது அரசாங்கத்திட்ட இருந்து, இப்படி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி. அந்த கட்டளை அவர் விளையாட முடியாது. அப்போ இது வந்து அங்க தலைவன் ஒருத்தன் இருக்கிறான், ஒரு தலைமை நல்லா இருக்கணும். அதுபோல தமிழரசு கட்சியில மற்ற tamil கட்சிகள்ல ஒரு தலைமை இல்லை, எல்லாம் சின்ன வண்ணமாக பிரிஞ்சிருந்து கொண்டு விளையாட்டு காட்டிக்கொண்டு மற்ற கைத்தாங்களாக மனிதரை கொன்றவர்களையும் ஒட்டுக்குழுக்களாக இருந்தவர்களையும் கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கொண்டு தமிழரசு கட்சி அதுக்குள்ள மறைஞ்சு ரெண்டு அரசியல் செய்கிறது என்று சொன்னால் இது எங்க போய் சொல்றது, என்ன செய்யலாம்? இப்படி ஒரு அனர்த்தம் அந்த நேரத்திலே தானே இவர்களுடைய பண்டவாளங்கள், இவர்களுடைய எண்ண விடயங்கள் எல்லாம், எண்ண வெளிப்பாடுகள் எல்லாம் வெளியில வந்தது. எங்க இந்த இடத்துல தேனில கொண்டாடினோம், இந்த இடத்துல விளையாட்டு விளையாடினோம், இந்த இடத்துல படம் காட்டி கொண்டிருக்கணும், எந்த இடத்துல உதவிகள் செய்யணும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்குது. இதுல ஒரு சில எம்பிமார் தான் எங்கேயோ போய் ஆக்களில போய் சுத்தி திரிஞ்சதை பார்க்கக்கூடியதா இருந்தது. அதை சொன்னால் நாளை சொல்லுவேனும் நீ அவருக்கு சப்போர்ட் பண்ற நீ என்று சொல்லி. ஆனால் பார்க்கக்கூடிய இருந்தது, எனக்கு பார்க்கக்கூடிய இருந்தது இரணமடுவா இருக்கட்டும், வட்டக்கச்சியா ராமநாதபுரம் பக்கத்தா இருக்கட்டும், மற்ற பரந்தன் பகுதியில இருக்கட்டும், சிறிதரன் வழியில திரிஞ்சதை பார்க்கக்கூடிய இருந்தது. ஒரு சில இடங்கள்ல கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் போனதும் ஆக்களை பார்த்து கொண்டதையும் இடைத்தங்கல் முகாம்களுக்கு போனதாக பார்க்கக்கூடிய இருந்தது. மற்றும்படி சந்திரசேகரன் அவர்களும் மற்ற அரசாங்க அதிபர்களும் அரசாங்கத்தினுடைய அனுரகுமார திசநாயக்காவுடைய கட்டளைகளை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசு இயந்திரம் அழகாக வேலை செய்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருந்தது. அதனுடையால் இவர்களுடைய எல்லாருக்கும் இறங்கு முகம் ஒழிய ஏறு முகம் இல்லை. இந்த உப அரசியல்வாதிகளும் அல்லது இவர்கள் ஒரு பகுதி நேர இவர்கள்லாம் உப அரசியல்வாதிகளும் அல்லது ஒட்டுண்ணி தாவரம் போன்ற ஒரு அரசியல்வாதிகளுமாக, ஒட்டுண்ணி தாவரம் என்று சொன்னாலும் வேற பெரிய மரங்கள்ல ஒட்டி இருக்கும், இது அப்படி இல்லை. இது மக்கள்ல ஒட்டியுள்ள உண்ணிகள் மாதிரி, நாய் உண்ணி போல உண்ணி மாதிரி மக்களுடைய ரத்தத்தை குடிக்கிற அரசியல்வாதிகளாக மக்களை துன்புறுத்துபவர்களாக இருக்கின்ற ஒரு நல்ல நடவடிக்கையை நல்ல சிந்தனை உள்ளவர்களாக ஒருதரும் இல்லை. இந்த அரசாங்கம் இப்படியே இந்த இடர் கூட, ஒரு இயற்கை இடர் கூட அனுரகுமார திசாநாயக்காவுடைய செயற்பாட்டை வெளிப்படுத்துறதுக்கு தான் வந்ததோ என்று நான் எண்ண தோன்றுகிறது. இனி கடவுள் நினைச்சாலும் சரி, அனுரா நினைச்சாலும் சரி, தொடர்ந்து அனுராவினுடைய அலை வீசினாலும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கும் அனுராவை கீழே கதிரியை விட்டு இறக்க முடியாது என்றதை வடிவா தெரியுது. அதுக்கு அடுத்த அடுத்த காலங்களிலும் இன்றைக்கு இப்படி ஒரு புதுசாக வந்து செய்தவர் இனி வேறு அனுபவங்கள் புறப்புற இன்னும் என்னென்ன மாதிரியான நல்ல நல்ல நடவடிக்கைகளை மக்களுக்காக எடுத்து வைப்பார் என்று சொல்லி இந்த இயற்கையை வேண்டிக் கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். தயவு செய்து பதிவு செய்து விடுங்கள். அப்போதான் எனக்கும் ஒரு ஏதோ ஒரு காரணத்தால் நான் சொல்றேன் என்றபடியால் தயவு செய்து உங்களுக்கு என்னென்ன நீங்கள் எண்ணுறீர்களோ அந்த எண்ணத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். புதிதாக யாராவது வந்து என்னுடைய வீடியோ பார்க்க கிடைச்சதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் அழுத்தி தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதையே பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.